ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் உடுமலைப்பேட்டை கிளை சங்கத்தின் சார்பாக 3/5/2024 வெள்ளிக்கிழமை அன்று உடுமலைப்பேட்டை அரசு பொது மருத்துவமனை அருகில் நோய்கள் பல தீர்க்கும் மூலிகை அருட்கஞ்சி சுமார் 750 நபர்களுக்கு குருநாதர் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் கருணைமிகு ஞானசேகரன் குடும்பத்தினர், அமெரிக்கா. இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மக்களாகிய நீங்களும் இதுபோன்ற தான தரும பணிகளில் பங்கு கொள்ள விரும்பினால் தொடர்புக்கு 9715592946. நன்றி, வணக்கம்.